எப்படிப்பட்ட கேடுகெட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்களா? ஊர் விட்டு ஊர் வந்து நம்மளை நம்பி படிக்க வந்த பொம்பளை பிள்ளைய ஒருத்தன் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். அப்போ இந்த மாதிரி தப்பு முதல் டைம் பண்ணல, இது மாதிரி பல முறை பண்ணியிருக்கான். பல பெண்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கான். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதே வழக்கு ஒன்று இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினேழுல இதே வழக்கு ஒன்று இருக்குது. மூணு பொண்டாட்டியோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் முத முறை தவறு பண்ணும்போதே அவனுக்கான சரியான தண்டனையை கொடுத்தா இது போல தவறுகள் நடந்திருக்காது. சரி, இப்பவும் எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி தவறுகள் நடக்காதுன்னு ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டுவிட்டு இந்த நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிறாரு. அதுக்கு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. என்னன்னு, அண்ணாமலை அடிச்சுக்கிட்டது பஞ்சு சாட்டையா குஞ்சு சாட்டையான்னு. என்னையா கேடுகெட்ட உலகம் அது. உன் பொண்ணை ஒருத்தன் பாலியல் பலாத்காரம் பண்ணா இந்த மாதிரி தான் கேவலமாக பேசிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பீங்களா? தவறு பண்ணுறவனுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறதுக்கு, அவனை காப்பாற்றுறதுக்கு பல கட்சி தலைவர்கள், சமுதாய தலைவர்கள், வீதிக்கு ஒரு கட்சி. ஏன் இந்த மாதிரி கேடுகெட்ட புறம்போக்குகளை வாழ வைக்கத்தானா? உன் வீட்டில் அக்கா தங்கச்சி உன் பொண்ணெல்லாம் இருக்கும்ல, ஒருத்தன் இந்த மாதிரி படிக்க போன இடத்துல படுக்க போட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான்னா இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்டு எஃப்ஐஆர்லாம் வெளியே விட்டு லீக் பண்ணிட்டு இருப்பியா சொல்லு? பல சமூக சீர்திருத்த போராளிகள் பொங்குவாங்க, பல பேர் பொங்கலை. அப்போவே தெரியுது இந்த தப்பு எங்கேருந்து நடந்திருக்கு அப்படின்ட்டு. இதுக்கு ஆதரவு கொடுக்கவும் பல பேர் இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து புதருக்குள்ளே போய் உட்கார்ந்தது தப்பு. ஏண்டா என்னையா நியாயம் இதெல்லாம்? என்ன நியாயம் இது? ஒரு ஊர் விட்டு ஊர் ஒரு பொண்ணு யாரை நம்பி படிக்க வரா? உன்னை நம்பி தான் படிக்க வரா. நீ ஒரு சகோதரனா, ஒரு தகப்பனா, ஒரு தோழனா இருந்து அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீயே அவளை இந்த மாதிரி தப்பை பண்ணிவிட்டு அவன் ஏன் ஹாஸ்டலை விட்டு வெளியே வரா? அவன் ஏன் புதருக்குள்ளே உட்கார்றா? ஏன் பொத்துக்குள்ளே பாம்போடு தான் இருக்கு, உள்ள கையை விட்டு எடுக்க வேண்டியதானே? ஏண்டா அரிப்படுத்த பையங்களா, ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க? உனக்கு அரிப்பு அடங்கலைன்னா இந்த சோத்துல வெள்ளை அடிக்கும் போது ஒரு இரும்பு ப்ரஷ் ஒன்று வச்சுருப்பாங்க அழுக்கு எடுக்கிறதுக்கு. அந்த ப்ரஷ் ஒன்று வாங்கி உன்னுடைய ஆண் உறுப்புல நர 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 நரன்னு தேய்ச்சிட்டு படுத்துக்கூடா, அரிப்பு அடங்கிடும். புறம்போக்கு நாய்ங்களா, இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு யோசிங்க. அதை விட்டுட்டு அந்த பொண்ணு நைட்டில் பத்து மணிக்கு மேலே வெளியே வந்தது தப்பு, லவ் பண்ணுற பையன் கூட உட்காந்து பேசிக்கிட்ட தப்புன்னு ஆராய்ச்சி பண்ணாதீங்க, சரிங்களா? சமூக அக்கறை உள்ள அரசியல் தலைவர்கள் மட்டும் ஆதரிங்க. இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்ச ஜாதிக்காரன் தப்புன்னா அவனை காப்பாற்றுற அரசியல் தலைவர்களை ஒருபோதும் ஆதரிக்காதீங்க. இவங்கெல்லாம் உங்களுக்கு நல்லதே பண்ண மாட்டானுங்க. பல போராளிகள் ஏதாவது தவறு நடந்துட்டா பல போராளிகள் போராடுவாங்க. ஆனால் இது ஒரு போராட்டம் தான் காணும். ஏன் அவன் வீட்டு புள்ள பாதிக்கப்பட்டால் போராடுவான், இது அடுத்த வீட்டு புள்ள தானே. அட நாதாரி பயல்களா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஆ? ஆதங்கம், ஆத்திரம் தீரலை.